அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு முறையாவது நடந்திருக்கும். ஒரு புது புத்தகம் வாங்கி படிக்கும்போது இருக்கிற ஆர்வம் ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்தா அந்த புத்தகம் எங்க இருக்கும்னே தெரியாது. ஏன்னா முதல்ல இருந்த ஆர்வம் இப்போ குறைஞ்சு போயிருக்கும். ஒரு புது ஸ்கில் கத்துக்கலாம்னு ஆன்லைன்ல கோர்ஸ் சேருவோம். அப்புறம் 2 கிளாஸோட நிறுத்திடுவோம். ஏன்னா ஆர்வம் குறைஞ்சிருக்கும். சரி, இதை ஏன் நாம செய்யறோம்? நமக்கு ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா ஒரு விஷயத்தை ஏன் நாம பாதிலே விட்டுறோம்? இதுக்கான தீர்வை தான் இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா அதே சமயம் எளிமையா பார்க்க போறோம். இந்த வீடியோவோட கடைசி நிமிஷத்துல என்னால எதையும் முடிச்சு காட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் நீங்க போவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஒரு விஷயத்த நாம பாதிலே விடுறதுக்கான காரணங்களை இப்போ நாம பார்ப்போம். இதுல நாம முதல்ல பார்க்க போற காரணம் ஜீகார்னிக் எஃபெக்ட். இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மூளைக்கு ஒரு குணம் உண்டுங்க. நாம ஒரு வேலையை முடிச்சிட்டோம்னா அதை மூளை ஒரு ஃபைல் மாதிரி க்ளோஸ் பண்ணி ஓரமா வச்சிடும். ஆனா ஒரு வேலையை அரைகுறையா நிப்பாட்டிட்டோம்னா நம்ம மூளை அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கும். இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா ஒரு பாட்டு நீங்க டிவியில கேட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு கரண்ட் போயிருச்சுன்னா அந்த பாட்டோட அடுத்த வரி நம்ம மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கும் இல்லையா? அதே தான் இதுவும். நீங்க பாதியிலே விட்ட ஒவ்வொரு வேலையும் உங்க மூளை அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். இதனால தான் உங்களால புது வேலையில முழு கவனத்தை செலுத்த முடியாம ஒரு விதமான பதற்றத்தோடவே நீங்க இருக்கீங்க. அடுத்தது இரண்டாவது காரணம் என்னன்னா ஷைனி ஆப்ஜெக்ட் சிண்ட்ரம். இது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு சின்ன குழந்தைத்தனம்னு கூட சொல்லலாம். இப்போ ஒரு குழந்தை கையில ஒரு பொம்மை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்துல யாராவது ஒரு புது பொம்மையை காட்டினா உடனே அந்த குழந்தை பழைய பொம்மையை தூக்கி போட்டுட்டு அந்த கண்ணுக்கு மினுக்கிற புது பொம்மைக்கு பின்னாடி ஓடும் இல்லையா? நாமளும் அந்த மாதிரி தான் ஒரு வேலையை ஆரம்பிப்போம். அதுல கொஞ்சம் கஷ்டம் வரும்போது திடீர்னு வேற ஒரு புது விஷயம் நமக்கு ரொம்ப பெருசா சூப்பரா தெரியும். அதை விட இது நல்லா இருக்குமேன்னு தோணும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த புது வேலைய நீங்க ஆரம்பிச்சாலும் கொஞ்ச நாள்ல அதுவும் பழசாகிடும். அதனால மின்னுகிற எல்லாமே தங்கம் இல்லைங்கிறத நாம இங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது மூன்றாவது காரணம் பெர்ஃபெக்டிசம். இதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. நம்மள பல பேர் சொல்லுவோம், நான் எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைப்பேன், அதான் லேட் ஆகுதுன்னு சொல்லுவோம். கேட்க நல்லா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு. எல்லாம் சரியா வந்தாதான் நான் செய்வேன்னு நாம நினைக்கிறது ஒரு விதமான தோல்வி பயம்தான். நம்ம சரியா செய்யலைன்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற பயம் வரும்போது நாம அந்த வேலையை தள்ளி போட ஆரம்பிப்போம். இல்லைன்னா பாதிலேயே விட்டுடுவோம். இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா நம்ம ரமேஷ்னு ஒரு நண்பர் இருக்காருன்னு வச்சுப்போம். ஜனவரி 1ஆம் தேதி பயங்கரமா உத்வேகத்தோட ஜிம்ல சேர்றாரு. இந்த வருஷம் 6 பேக் உறுதின்னு இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் எல்லாம் போடுறாரு.
முதல் 3 நாள் செமையா ஒர்க் அவுட் பண்றாரு. நாலாவது நாள் உடம்பு வலிக்குது. அஞ்சாவது நாள் லேசா மழை பெய்யுது. அந்த நேரத்துல யூடியூப்ல ஒரு வீடியோ பாக்குறாரு. ஜிம்முக்கு போகாமலே வீட்டுல உக்காந்தபடி எடையை குறைப்பது எப்படின்னு பாக்குறாரு. உடனே நம்ம ஆளுக்கு அந்த பழைய ஜிம் சலிச்சு போச்சு. இந்த புது ஹோம் ஒர்க் அவுட் மேல ஆசை வந்துடுச்சு. இதுல முடிவு என்ன? ஜிம்முக்கும் போகல, வீட்லயும் எதுவும் பண்ணல. அந்த வருஷம் முழுக்க நாம எதையும் உருப்படியா செய்ய மாட்டோம்ங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியோடையே அவர் இருக்க வேண்டியதாயிடுச்சு. நம்மள பல பேர் இந்த ரமேஷா தான் இருக்கோம். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, எடுத்த காரியத்தை முடிக்க முடியாம போறதுக்கு சோம்பேறித்தனம் மட்டும் காரணம் கிடையாது. இதுக்கு பின்னாடி சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்ப்போம். இதுல முதல் விஷயமா நம்ம பார்க்க போறது பயமும் தயக்கமும். ஒரு வேலைனா இதை செஞ்சு தோத்துட்டா மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற பயம் வரும்போது நம்ம மூளை தானாவே அந்த வேலையை நிறுத்த சொல்லும். இரண்டாவது விஷயம் எதிர்பார்ப்பு. நாம ஒரு விஷயத்தை ஆரம்பிச்ச உடனே ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைப்போம். ஆனா வெற்றிங்கிறது மெதுவா வர ஒரு விஷயம்னு நாம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். நண்பர்களே, இது வரைக்கும் நாம ஏன் பாதியிலே ஒரு விஷயத்தை விடுறோம்ங்கிற காரணங்களை பார்த்தோம். இப்போ அந்த தடையை உடைச்சி எப்படி ஒரு காரியத்தை வெற்றிகரமா முடிக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்காக நான் உங்களுக்கு 9 சூப்பரான யுத்திகளை நான் சொல்ல போறேன். இதுல முதல் யுத்தி ஃபைண்ட் your வை. நீங்க ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது அதை ஏன் செய்றீங்கன்னு ஒரு காரணம் ரொம்ப ஆழமா இருக்கணும். ஏன்னா அது உங்க மனசுக்கு நெருக்கமான காரணமா இருந்தா சலிப்பு வரும்போது உங்களுக்கு தானாவே உங்க மூளை உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்கும். இரண்டாவது யுத்தி மைக்ரோ ஸ்டெப்ஸ். ஒரு பெரிய மலையை ஏறணும்னா மலையை பார்க்காதீங்க. உங்க காலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு அடியை மட்டும் பாருங்க. இன்னைக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் சரியா செய்யுங்க. அடுத்தது மூன்றாவது மைக்ரோ கோல்ஸ். நாம ஏன் ஒரு வேலையை தள்ளி போடுறோம் தெரியுமா? அந்த வேலை ஒரு பெரிய மலை மாதிரி நமக்கு தெரியும். ஐயோ இவ்வளவு பெரிய வேலையான்னு நினைச்சு நம்ம மூளை பயந்துடும். அதுக்கு பதிலா அந்த பெரிய வேலைய ஒரு 10 நிமிஷத்துல முடிக்கிற மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா உடைங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா, ஒரு புத்தகம் இன்னைக்கு முழுமையா படிக்கணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் மட்டும் படிக்கலாம்னு நினைங்க. ஏன்னா இப்படி செய்யும்போது உங்க மூளைக்கு அந்த வேலை ஒரு சுமையாவே தெரியாது. இவ்வளவுதானே செஞ்சிடலாம்னு ஒரு தெம்பு வரும். நான்காவது நான் நெகட்டியபிள் டைம், அதாவது டிசிப்ளின். ஒரு நாளைக்கு வெறும் 30 நிமிஷம். ஆனா அந்த 30 நிமிஷம் நான் எடுத்த அந்த ஒரு வேலையை மட்டும்தான் செய்வேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கோங்க. மழை வந்தாலும் சரி, இல்ல வேற என்ன வேலை இருந்தாலும் சரி, அந்த நேரத்தை யாருக்காகவும் மாத்திக்காதீங்க. இதை தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சு பாருங்க. உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வரும். நாம நினைச்ச நேரத்துல இந்த வேலையை முடிச்சிட்டோம்ங்கிற அந்த உணர்வு தான் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும். அடுத்தது ஐந்தாவது அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர்.
உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான, உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு நண்பர்கிட்டயோ இல்ல உறவினர்கள்கிட்டயோ உங்க லட்சியத்தை சொல்லுங்க. நான் தினமும் இந்தந்த விஷயங்களை செய்யறேன்னு சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அதுல பாதிலே விட மனசு உங்களுக்கு வராது. ஏன்னா நாம வேற இந்த விஷயங்கள்லாம் செய்யறோம்னு மத்தவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கோமே அப்படின்னு அந்த பயத்திலேயே ஒரு விஷயத்த பாதிலே விடாம முழுமையா செஞ்சு முடிச்சிடுவீங்க. அடுத்தது ஆறாவது விஷயம், the power of no. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நாம ஏன் பாதியிலே விடுறோம்னா, ஏற்கனவே ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போதே வர்ற மத்த எல்லா விஷயத்துக்கும் சரின்னு சொல்றது தான். ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கோங்க, எடுத்த காரியத்தை நீங்க முடிக்கணும்னா இடையில வேற எந்த ஒரு விஷயம் வந்தாலும் துணிச்சலோட இல்லைன்னு சொல்லி பழகுங்க. அப்போதான் நீங்க ஆரம்பத்துல செஞ்சுட்டு இருந்த விஷயத்த முழுமையா உங்களால முடிக்க முடியும். அடுத்தது ஏழாவது, த 5 மினிட் ரூல். உங்களுக்கு ஒரு வேலையை செய்ய பிடிக்கலையா, பரவாயில்ல, வெறும் 5 நிமிஷம் மட்டும் செய்ய போறேன்னு உங்க மனசுகிட்ட சொல்லிட்டு ஆரம்பிங்க. அந்த 5 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, நீங்க அந்த வேலையில மூழ்கி இருப்பீங்க. அடுத்து எட்டாவது, சேஞ்ச் சரௌண்டிங்ஸ். உங்க ஃபோன் உங்களை திசை திருப்புதா, அதை அடுத்த ரூம்ல வைங்க. உங்க வேலைக்கு தேவையான பொருட்களை ரெடியா வச்சுக்கோங்க. அடுத்தது ஒன்பதாவது, அப்ரிஷியேட். ஒரு சின்ன விஷயத்தை நீங்க முழுமையா முடிச்சா கூட உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. இப்போ நான் 9 யுத்திகளை சொல்லியிருக்கேன். இதுல ஒரு யுத்தியாச்சும் பயன்படுத்துங்க. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிங்க. நீங்க ரொம்ப நாளா பாதியிலே நிறுத்தி வச்சிருக்கிற ஒரு வேலை எது? அந்த வேலையை முடிக்கிறது உங்க முதல் படி என்ன? அதை மட்டும் இன்னைக்கு செய்ய முயற்சி பண்ணுங்க. பெருசா எதையும் யோசிக்காதீங்க. அந்த ஒரு சின்ன ஸ்டெப் மட்டும் போதும். நண்பர்களே, ஒரு விஷயத்தை நம்ம பாதியிலே விடுறோம் அப்படின்னா அது ஒரு பழக்கம் தான். அந்த பழக்கத்தை நம்மளால மாத்த முடியும். நீங்க தோத்து போனவங்க கிடையாது. இன்னும் ஜெயிக்கிறதுக்கான சரியான வழியை இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களால முடியும்னு நான் நம்புறேன். இப்போ நீங்க பாதியிலே விட்டு இப்போ மறுபடியும் ஆரம்பிக்க போற அந்த ஒரு வேலை என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா படிச்சு ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.